வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது வீரயுக நாயகன் வேள்பாரி பகுதி இரண்டு, அத்தியாயம் முப்பதின் தொடர்ச்சி. இப்படி ஒரு மயக்கம் உள்ளுக்குள் சுழல ஆரம்பித்தால் யார்தான் என்ன செய்ய முடியும்? தேரலின் சுவையை இதழ்கள் பருகத் தொடங்கிய நேரத்தில் சூழ்கடல் முதுவன் பேசத் தொடங்கினான். யவனத் தேரல் இதனினும் கடுஞ்சுவை கொண்டது, ஆனால் மணமற்றது. பாண்டிய நாட்டுத் தேரலின் தனிச்சுவையே மணத்தாலேயே மயக்குதல்தான். யவனத் தேரல் மணமற்று போகலாம், ஆனால் யவன அழகிகள் பார்த்தாலே மயங்க வைக்கும் மாயங்களன்றோ? அவர்களை என்ன சொல்வது? ஏளனமாய் ஒரு சிரிப்புச் சிரித்தார் முதுவன். இதில் சிரிக்க என்ன இருக்கிறது எனக் கேட்டார் முசுகுந்தர். நீங்கள் பேரழகிகள் என்று வர்ணித்து மயங்குகிறீர்களே, அவர்களில் பெரும்பான்மையோர் யவன அழகிகள் அல்லர். அவையிலிருந்த எல்லோருக்கும் உச்சியில் ஏறிய மயக்கம் சட்டென கீழிறங்கியது. பேரரசர் திகைத்து போனார். முதுவன் அதனை கண்டுகொள்ளாமல் தேரலை பருகினான். என்ன இப்படி சொல்கிறீர்கள்? அவர்கள் யவன அழகிகள் இல்லாமல் வேறு யார்? அவர்கள் எல்லோரும் பாப்ரிகோன் அழகிகள். ஒரு சாயலில் யவன அழகிகள் போல் இருப்பார்கள். அவர்களைத்தான் கப்பலில் வந்து இறக்குகின்றனர். எங்களுக்கு உண்மை தெரியும் என்பதால் இம்முறை மூன்று பேரை மட்டும் யவனத்திலிருந்தும் மீதம் இருபதுக்கும் மேற்பட்டோரை பாப்ரிகோனிலிருந்தும் அழைத்து வந்து பரிசளித்தனர். எல்லோரும் அதிர்ந்து போனார்கள். சற்றே பதற்றமும் உருவானது. பரிசளிக்கப்பட்டவர்களில் மூவர் மட்டும்தான் யவன அழகிகள் என்று எப்படி சொல்கிறீர்கள் எனக் கேட்டார் வெள்ளிகொண்டார். குவளையை மாற்றி நிரப்பிய தேரலை கையிலேந்தியபடி முதுவன் சொன்னான். நாங்கள் வணிகத்தில் பெரும் பொருள் ஈட்டுபவர்கள் மட்டுமல்ல, பெரும் பொருள் இழப்பவர்களும் தான். பேரரசருக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி வெளிப்படையாகவே தெரிந்தது. இந்த ஏமாற்றம் ஒரு தரப்புக்கு மட்டும் என்று நினைத்து விடாதீர்கள், இரு தரப்புக்கும் தான் நிகழ்கிறது என்றார் முதுவன். அந்த தரப்புக்கு என்ன நிகழ்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வத்தோடு இருந்தனர். இங்கே வாங்கும் முத்துகளை பல நூறு மடங்கு விலைக்கு அவர்களின் சொந்த நாட்டினரிடம் விற்பனை செய்கின்றனர். உங்களுக்கு தருவனவற்றில் நிறமும் மூக்கும் தான் வேறுபடுகின்றன. அவர்களுக்கு தருவனவற்றில் நூற்றுக்கு நூறு வேறுபடுகின்றன. எல்லோரும் வாய்பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தனர். முதுவன் சொன்னான், இதுதான் வணிகத்தின் நியதி. விற்கப்படும் இடத்தில் முடிவாகும் விலை பொருளுக்கு மட்டுமல்ல, அதை பற்றிய அறியாமைக்கும் சேர்த்துதான்.
பல நூறு மடங்கு அதிகப்படுத்தி விற்கிறார்கள் என்றால் அதை ஏன் அவர்கள் மட்டும் பெற வேண்டும்? இவ்வணிகப்பாதையின் கட்டமைப்பை கையில் வைத்திருப்பது அவர்கள்தானே. அவர்கள் வைத்துள்ள கட்டமைப்பு என்ன என்பதை சற்று விளக்கமாகச் சொல்லுங்கள். அதன் பின் நாம் என்ன செய்யலாம் என்பதை பற்றி சிந்திக்கலாம் என்றார் முசுகுந்தர். இனிமேல் சிந்திக்க என்னடி இருக்கிறது? எல்லாம் முடிந்துவிட்டது. என்னால் இன்னும் நம்ப முடியவில்லை. எதனால் தங்கள் தந்தை இந்த முடிவை எடுத்தார்? பாண்டிய நாட்டு முத்துகள் நூறு மடங்கு அதிக விலைக்கு யவனத்தில் விற்பனையாவதை அறிந்துதான். அதற்காகவா எடுத்திருப்பார்? வேறு எதற்காக எடுத்தார்? மிளகின் விலை இதைவிட அதிகமாக இருந்திருக்குமேயானால் இத்தனை கப்பல்களும் முசிறியில்தானே நங்கூரம் பாய்ச்சியிருக்கும். இந்நேரம் நாம் இருவரும் பேரியாற்றின் கரையில் பேசிக் கொண்டிருந்திருப்போம். சுகமதி திகைத்தபடி நிற்க பொற்சுவை தொடர்ந்தாள். யவனர்கள் எண்ணற்ற அழகிகளை கொண்டு வந்துள்ளதாக கூறினாயே, அதற்கு என்ன காரணமோ அதே காரணம்தான் என் தந்தை என்னை கொண்டு வந்துள்ளதற்கும். சுகமதி உறைந்து நின்றாள். வைகையை பார்த்தபடி பேசிக் கொண்டிருந்தாள் பொற்சுவை. ஓடும் நீருக்குள் உறங்கும் நதி என்று மனதுக்குள் ஒரு வரி தோன்றியது. அதுதான் பெண் எனவும் தோன்றியது. சுகமதி அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். பொற்சுவை சுகமதியை பார்த்து கேட்டாள். என்ன சுகமதி, பேச்சற்று போனாய்? இல்லை, ஒன்றுமில்லை எனச் சொல்லி தனது உணர்வை மறைக்க பார்த்தாள். நீயும் நானும் மட்டுமல்ல, இப்பூவிலி மன்றத்தில் வந்து நின்ற எல்லா பெண்களின் கண்களும் இப்படி கலங்கித்தான் இருந்திருக்கின்றன. அதை வைகையும் அறியும். நேற்று மணமுடி கொடுத்து வெற்றிலை மாற்றும் அரங்கில் என்னவெல்லாம் இருந்தன என்பதை நீ கவனித்தாயா? எல்லாவற்றையும் சுகமதி பார்த்து கொண்டுதான் இருந்தாள். ஆனால் பொற்சுவை எதை கேட்கிறாள் என தெரியவில்லை. அரங்கில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தட்டுகள் முழுவதிலும் பூக்களும் கனிகளும் மட்டுமே வைக்கப்பட்டிருந்தன. வேர்களும் தண்டுகளும் வைக்கப்படுவதில்லை. ஏன் தெரியுமா? கேள்விக்கு பிறகுதான் சுகமதி சிந்திக்கத் தொடங்கினாள். அதற்கான காரணம் தெரியவில்லை. வேர்களும் தண்டுகளும் தம்மை பெருக்கிக் கொள்வன. பூக்களும் கனிகளும் தான் தம் இனத்தை பெருக்குவன. அலங்கரித்த தட்டில் வைத்து கனி மாற்றப்பட்டதன் காரணம்தான் நான் மாற்றப்படுவதும். ஓரளவு கல்வியறிவு கொண்டவள்தான் சுகமதி. வணிக குலத்தில் இருந்து வந்தவள்தான் அவளும். அதனால்தான் பொற்சுவை பேசும் பொருளின் ஆழம் அவளுக்கு புரிந்தது. ஆனால் அதை எதிர்கொள்ளும் மனவலிமை அவளிடம் இல்லை.
மனமாற்றத்துக்குத்தான் வைகை கரைக்குப் போவோம் என்று சொல்லி அழைத்து வந்தாள். ஆனால் இங்கு நடப்பது தலைகீழாக இருந்தது. வைகை கரையை விட்டு விரைவில் அகலமாட்டோமா என்று தோன்றியது சுகமதிக்கு. அதுவும் தட்டில் என்னென்ன கனிகள் வைக்கப்பட்டிருந்தன என்று பார்த்தாயா சுகமதி? நினைத்து பார்த்து சுகமதி சொன்னாள். பலாவும் மாதுளையும் இருந்தன. இவை இரண்டும் தான் கனிகளா? எல்லோருக்கும் பிடித்த மாங்கனி ஏன் வைக்கப்படவில்லை? இவ்வளவு பெரிய பாண்டிய நாட்டில் ஒரு மாங்கனி கூடவா கிடைக்கவில்லை? சுகமதிக்கு காரணம் புலப்படவில்லை. பொற்சுவை சொன்னாள். பலாவும் மாதுளையும் பல வித்துகளை கொண்ட கனிகள். மா ஒற்றை விதையை கொண்ட கனி. சொல்ல வருவதன் பொருள் புரிந்தபோது திகைத்து போனாள் சுகமதி. சடங்குகளுக்கு பின்னால் இருக்கும் காரணங்கள் நடுங்கச் செய்வனவாக இருந்தன. பொற்சுவை மேலும் சொன்னாள். என் உடல் எக்கனியாகவும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் என் மனமோ ஒற்றை விதையுடைய மாங்கனி. அதில் இன்னொரு விதைக்கு இடமில்லை. இன்னும் வயிற்றில் இடமிருக்கிறதா என்று கேட்டபோது சூழ்கடல் முதுவன் சொன்னார். நாங்கள் கடற்குடிகாரர்கள். நீரில் மிதப்பதும் நீரால் மிதப்பதும் தான் எங்களின் வாழ்வு. முதுவனின் பேச்சை கேட்டு மகிழ்ந்தனர் எல்லோரும். அவர் வணிகப்பாதையின் கட்டமைப்பை பற்றி சொல்ல ஆயத்தமானார். அதை கவனித்த பேரரசர் கூறினார். இவ்வுரையாடலின் போது திசைவேழரும் இருந்தால் பொருத்தமாக இருக்கும். அவரை அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டதும் பணியாளர்கள் ஓடினர். அவர் வந்ததும் இதை பற்றி பேசுவோம் என்றார் பேரரசர். திசைவேழர் தென்திசை மாளிகையில் இருக்கிறார். இங்கிருந்து போய் அவரை அழைத்து வந்து சேர நேரமாகும். முதுவன் சொல்லத் தொடங்கும் போது தந்தை ஏன் இப்படி செய்துவிட்டார் என மனதுக்குள் புலம்பினான் இளவரசன். பெருங்குவளை மூன்றை கடந்துவிட்டால் நினைவை நமது கட்டுப்பாட்டின் வழியே ஒழுங்குபடுத்த முடியாது. இவ்வளவு முதன்மையான செய்தியை உளறலாக பேசிவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, உடன் மூன்று வணிகர்களை வைத்துக்கொண்டு பேசுவது அறிவுடைமை அல்ல. எனவே நாளை நிதானமாக பேசலாம் என்று முடிவெடுத்த பேரரசர் சற்று நேரம் கடத்துவதற்காகத்தான் இதை செய்தார். முசுகுந்தருக்கு மட்டும் இது புரிந்தது.
சொல்ல மறந்துவிட்டேன். திசைவேழர் வந்ததும் அவரிடம் யாரும் கபிலரை பற்றி சொல்லிவிடாதீர்கள், கோபப்படுவார் என்று சொல்லிச் சிரித்தார் முதுவன். முதற்குவளையை கடக்காமல் இருந்த முசுகுந்தர் கேட்டார், பெருங்கவி இன்னும் ஏன் மணவிழாவுக்கு வந்து சேரவில்லை? மணமுடி நிகழ்வுக்கு முன்னதாக வந்துவிடுவார் என நினைத்தேன். தாம்பூலம் தரிக்கையில் அவர் இல்லாதது மனதை கவலை கொள்ளச் செய்தது என்றார் பேரரசர். இத்திருமணம் பற்றிய செய்தி தெரியாத இடமே இல்லை. தெரிந்தால் அவர் வராமல் இருந்திருக்க மாட்டார். ஒருவேளை நெடுந்தொலைவுள்ள தீவு எதற்கேனும் போயிருந்தால் செய்தி எட்டாமல் போயிருக்கலாம் அல்லவா? முதுவன் சொன்னான். இல்லை, எல்லா தீவிலிருந்தும் வணிகர்கள் வந்துவிட்டனர். இத்திருமண செய்தி தெரியாத பகுதி நிலப்பரப்பில் எங்கேனும் இருக்கலாம். ஆனால் தீவுக்குள் எங்கும் இல்லை. கடலும் கடல்சார் வாழ்வும் தானே உங்களுக்கு அமைந்தது. நீங்கள் எப்படி செடி கொடி காய் கனிகளை பற்றியெல்லாம் இவ்வளவு அறிந்தீர்கள்? வைகையில் இருந்து மாளிகை திரும்பும் வழியில் சுகமதி கேட்டாள். மறுமொழியின்றி அமைதியாக வந்தாள் பொற்சுவை. தேர்ச்சக்கரம் உருளும் ஓசை மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. நான் எதுவும் தவறாக கேட்டுவிட்டேனா இளவரசி? இல்லை, மனம் ஆசானிடம் போய்விட்டது. அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தது ஏராளம். அவரை பார்க்க கண்கள் ஏங்குகின்றன. அவர் ஏன் இன்னும் மணவிழாவுக்கு வராமல் இருக்கிறார்? அதை பற்றி நான் சிந்திக்கவில்லை. அவரை பார்த்தால் அந்த கணமே உடைந்து அழுது விடுவேன். அவரை நினைத்தாலே மனதில் பதற்றம் பற்றி கொள்கிறது. அதனாலேயே நினைக்காமல் இருக்கிறேன். இப்போது நீ அவரை பற்றிய நினைவை கிளறிவிட்டு விட்டாய். இன்னும் சில நாட்கள் தானே இருக்கின்றன, அதற்குள் வந்து விடுவார் என நினைக்கிறேன். வருவதாக இருந்திருந்தால் எப்போதோ வந்திருக்க வேண்டும். அதற்கான நாட்கள் கடந்துவிட்டன. இனி அவர் வரமாட்டார். பாண்டிய பேரரசின் போற்றுதலுக்குரிய பெருங்கவி உங்கள் பேராசான். பின் எப்படி வராமல் இருப்பார்? இம்மணவிழா பற்றிய செய்தி தெரிந்தால்தானே வர முடியும். வேந்தர்கள் அனைவருக்கும் சிற்றரசர்கள் எல்லோருக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டுள்ளது. தீவு கூட்டங்கள் எங்கும் இருந்து வணிகர்கள் வந்துள்ளனர். பின் அவருக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லையே. உதட்டோரம் சின்னதாய் ஒரு சிரிப்பை உதிர்த்துவிட்டு பொற்சுவை சொன்னாள். அவர் பரம்பு நாட்டுக்கு போயிருந்தால் எப்படி தெரிந்திருக்கும்?
சுகமதியின் கண்கள் இமைக்காமல் நிலை கொண்டன. பொற்சுவை தொடர்ந்தாள். இது போன்ற செய்திகள் சென்றடையாமல் இருக்கும் ஒரே நிலப்பகுதி அதுவாகத்தான் இருக்க முடியும். ஆசானும் அங்கே போக வேண்டும் என்று பல ஆண்டுகள் விருப்பத்தோடு இருந்தார். அது இப்போது நிகழ்ந்திருக்க வேண்டும். சற்று இடைவெளி விட்டு சொன்னாள். என் கண்ணீர் அவரை வெகு தொலைவிலேயே நிறுத்திவிட்டது சுகமதி. அன்பர்களே, இத்துடன் இந்த அத்தியாயம் முடிகிறது. மீண்டும் தங்களை அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.